வணக்கம், எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். 2025ஆம் ஆண்டில் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்க கூட பகிர்ந்துக்கணுன்றதுக்காக தான் இந்த காணொலி. 2025 பிளான் பண்ணுறதுக்கு, அதேமாதிரி நம்மளுடைய தினசரி செயல்பாடுகளை திட்டமிட்டதோடு இல்லாமல் அது எப்படி நடக்குது அப்படின்றத அப்படியே நம்ம ஒரு ட்ராக் பண்ணிக்கிட்டே வர்றதுக்காக ஒரு எக்ஸலில் டூல் வந்து ஈஸி டு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு டூல் நான் அதை நீண்ட காலமாக பயன்படுத்திகிட்டே இருக்கேன். அது உங்களுக்கும் பயன்படும் நம்புகிறேன். அதனால் இந்த டூலை எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத நான் இங்கே சொல்லிடுறேன். அதை நீங்களும் பயன்படுத்துங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் எல்லாத்துக்கும் பயன்படுத்துங்க. ஏன்னா இது கடினமான விஷயம் கிடையாது. தினசரி ஒரு 10லேருந்து 15 நிமிடங்கள் ஒதுக்குனீங்கன்னா உங்களுடைய வாழ்வையில் தினசரி ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வர்றதுக்கு இந்த டூல் வந்து மிகப்பெரிய அளவில் உதவும். உங்கள்கிட்ட எக்ஸல் இருக்கணும். எக்ஸல் இல்லாதவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, இதை அப்படியே நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு கூகுள் ஷீட்டில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் எல்லாருமே ஒர்க் ஆகும். சில ஃபங்க்ஷனாலிட்டி அந்த பட்டன்ஸ் ஒர்க் ஆகுது, இது மட்டும் வேணால் கொஞ்சம் சேலஞ்சஸாக இருக்கும், மற்றபடி ஒன்றும் இருக்காது. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துடலாம். சரி, இந்த டூலை எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் வந்து இந்த புத்தாண்டுக்கான வாழ்த்துக்கள். நீங்கள் சிறப்பாக செயல்படணும். அதேமாதிரி உங்களுடைய இந்த ஆண்டுக்கான திட்டம் எல்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்ட்டு நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அந்த பயணத்தில் இந்த டூலும் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரி, இதை எப்படி பயன்படுத்துறது, எங்கேருந்து இதை பயன்படுத்த துவங்கலாம் அப்படின்றத நான் இப்போ உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். எப்படி பயன்படுத்தலான்றதை தினசரி நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்க டூல் தான். அதனால் ஈஸி தான் உங்களுக்கு. எக்ஸலில் அப்படியே இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே மல்டிபிள் ஷீட்ஸ் கீழே இருக்குது, உங்களுக்கு நல்லாவே தெரியுது. முதல் பக்கத்தில் கொடுத்துருக்கோம். இப்போ டெய்லி ஃபஸ்ட்டு வந்து ஒரு முக்கியமானது டெய்லி ஆக்டிவிட்டி. இதில் மல்டிபிள் செக்ஷன்ஸ் நம்ம பிரிச்சிருக்கோம். ஏன்னா நம்ம டெய்லி ஆக்டிவிட்டி தான் நம்மளுடைய ரிசல்ட்டுக்கு, அதாவது டெய்லி நம்ம செய்யக்கூடிய தினசரி நம்ம செய்யக்கூடிய செயல் தான், தினசரி நம்ம செய்யக்கூடிய செயல் தான் நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன ஏதாவது நமக்கு வேணும்னு நினைக்கிறோமோ அதை அடையிறதுக்கு வழி கொடுக்கும். ஆனால் நம்ம செயல்கள் செய்யாமல் ஒரு இதை பற்றி கனவு மட்டும் கண்டுக்கிட்டோம் ஒன்றும் நடக்காது. அதனால முதல் கட்டமாக டெய்லி ஆக்டிவிட்டி தான் போட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி நீங்கள் சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் உங்களோட இதில் பிளான் பண்ணுறது எல்லாம் நீங்களே நல்லா பண்ணிடுவீங்கன்னு நம்புகிறேன். அதனால தான் இந்த டூலவே நேரடியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஒருவேளை அதில் ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுச்சுன்னா நீங்கள் என்கிட்ட கேட்டுங்க. இருந்தாலும் நீங்கள் இதை பார்க்குறப்பே தெரிஞ்சிடும், ஓ இந்த விஷயத்தில் நம்ம பிளான் பண்ணல அப்படின்னு உங்களுக்கு நீங்களே கண்டுபிடிச்சிக்கிறீங்க. 2025 உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்துக்காகவும் இந்த சமூகத்துக்காகவும் உங்களுடைய பங்களிப்பும் நிச்சயமாக வேணும். அதுக்காக இந்த டூலும் உங்களுக்கு உதவும் நம்புகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஹெல்த் ரிலேட்டடாக இருக்குது. ஹெல்த்துக்கு, அதேமாதிரி ஃபினான்ஷியல், அதுக்கப்புறம் ரிலேஷன்ஷிப்பு, அதுமாதிரி ஸ்கில்ஸ் அண்ட் டேலண்ட்ஸ்க்கானது, ட்ராவல் பண்ணுறதுக்கு, கோல் ரைட்டிங் இப்படின்னு சொல்லி பல்வேறு வகையும் இருக்குது. இது தவிர சிலதையும் நான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரி, இப்போ பார்க்கலாம் இதில் எப்படி டெய்லி ஆக்டிவிட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் டெய்லி ஆக்டிவிட்டி ட்ராக்கரில் ஃபஸ்ட்டு வந்து டே இருக்குது, அதுக்கப்புறம் டேட்டு டே இருக்குது, அப்புறம் மந்த்து, அந்த வீக் என்னது எல்லாம் இருக்குது. இதில் நீங்கள் எடிட் பண்ண வேண்டியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இங்கே நியூ ரோ உங்களுக்கு எத்தனை ஆக்டிவிட்டி ஒவ்வொரு நாளும் சேர்க்க விருப்பப்படுறீங்களோ அது மாதிரி இங்கே நியூ ஒரு புது புது ரோவை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இன்செர்ட் கொடுத்தீங்கனாலே போதும், அது ஆட் ஆயிரும். இது ஆட் பண்ணிட்டீங்கனாலே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே இந்த டேட்டு, இந்த டேயும் டேட்டையும் அப்படியே காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிங்கன்னா போதும். நான் கண்ட்ரோல் டின்ற ஆப்ஷன் வருது, எக்ஸலில் இருக்குது, அதை யூஸ் பண்ணோன்னா செலக்ட் பண்ணிவிட்டு சூஸ் பண்ணால் அது அப்படியே எல்லாம் டவுன், அதை அப்படியே காப்பி பண்ணிக்கிறோம். இங்கே நீங்கள் உங்களுடைய டாஸ்க் 1 2 3 என்ன டாஸ்க் பண்ண போகிறீங்களோ அந்த டாஸ்க்கை வந்து இங்கே நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். நம்ம செய்ய போகிறதே அதுதான். ஏன்னா இது இந்த சீட்டில் முக்கியமான வேலைன்னு அப்படி என்ன இருக்கும் அப்படின்னா, நம்மளுடைய புது நாளை சேர்க்கறது, ஒரு நாள் சேர்க்கறது, அந்த நாளை சேர்க்குறப்ப காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் ஒரு நாளில் 5 ஆக்டிவிட்டி இன்றைக்கி செய்ய போகிறேன் அப்படின்னா அந்த இதை இங்கே ஆட் பண்ணிப்பேன். அதேமாதிரி என்னென்ன டாஸ்க் நீங்கள் செய்கிறனோ அதை வந்து நான் இங்கே அதை என்ன உண்மையிலே என்ன செய்ய போகிறேனோ அதை நான் இங்கே எழுதிக்கலாம். இப்போதைக்கு நான் எடுத்துக்காட்டுக்காக டாஸ்க் 1 2 3 போட்டிருக்கேன். அதேமாதிரி அதோட ப்ரியாரிட்டியும் நீங்கள் பண்ணிடலாம். இதை நீங்கள் எடிட் பண்ண தேவையில்லை. டிஓஒய்ன்றது அந்த வருஷத்தில் அது எத்தனை நாளுன்றதை காமிக்குது, அதை நம்ம எடிட் பண்ண தேவையில்லை. நம்ம எடிட் பண்ண வேண்டியது இங்கே ரோ ஆட் பண்ண வேண்டியது, அதுக்கு தேவையான நாட்களை காப்பி பண்ணி அதே நாளை போட்டுக்கிற வேண்டியது. இங்கே ஆக்டிவிட்டி என்ன இருக்குமோ அதை போடணும். இது ஒரு நாளைக்கு தான் பண்ணணுமானா நீங்கள் ஒரு வார வாரத்துக்கும் பிளான் பண்ணலாம், ஒரு இயர் ஃபுல்லாக பிளான் பண்ணிடலாம். எப்பப்போ வேணுமோ அதை நீங்கள் 365 நாளுக்கு இருக்குது, அதுக்கு மேலே நீங்கள் வேணும்னாலும் இங்கே போட்டுக்கலாம். சரிங்களா? எல்லாமே இருக்குது, நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அதனால் பிரச்சனை இல்லை. ஸோ இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரியாரிட்டி நீங்கள் கொடுக்கலாம், அந்த நாளில் எதை செய்ய போகிறீங்க, என்ன செய்ய போகிறீங்க. அதே போல் அந்த வேலை முடிஞ்ச பிறகு நீங்கள் வந்து 2 முக்கியமான விஷயங்களை இதில் குறிப்பெடுத்து வச்சுக்கலாம். என்ன அப்படின்னா, அந்த அன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, அந்த ஸ்டேட்டஸு, அதை கம்ப்ளீட் பண்ணது உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு திருப்தியாக இருந்துச்சா என்னது அப்படின்றத நீங்கள் இங்கே வந்து குறிப்பிடலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1லேருந்து 10 வரைக்கும் கொடுத்துக்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம், நீங்கள் 100%, 10 வந்து 100% வச்சுக்கோங்க. நீங்கள் கம்ப்ளீட் பண்ணது ஒரு 80% உங்களுக்கு மனசில் தோணுன்னா இங்கே போட்டுங்க. அதே போல் அதுலேருந்து என்ன கற்றுக்கிட்டீங்கன்றதையும் நீங்கள் இங்கே எழுதிக்கலாம். Key learning from today, அந்த பர்டிகுலர் ஆக்டிவிட்டியில் அந்த செஞ்ச செயலிருந்து என்ன புதுசாக கற்றுக்கிட்டீங்க அப்படின்றத இங்கே குறிப்பிட்டுக்கலாம். இது வந்து இந்த சீட்டு நீங்கள் எப்படி பயன்படுத்துறதுன்றது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த சீட்டுக்கு போகலாம். ஹெல்த்தில் வந்து நீங்கள் என்ன ஆக்டிவிட்டி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே நிறையாவே ஆட் பண்ணிருக்கிறது. ஏற்கனவே நான் வந்து நார்மலாக நம்ம செய்யக்கூடிய ரன்னிங்கு, வாக்கிங்கு, சைக்கிளிங்கு, சூரிய நமஸ்காரம் பண்ணுவீங்க சில பேர், சூரிய வணக்கம், அதேமாதிரி ஸ்கிப்பிங்கு, அப்புறம் ஸ்கிப்பிங் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்றது, அதுபோல் சிலம்பம், அதேமாதிரி யோகா, மெடிடேஷன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எத்தனை வேணாலும் இதுக்கு மேலே வேணும்னாலும் நீங்கள் இங்கே போயிட்டு ஒரே ஒரு ரோ மட்டும், ஒரு காலத்தை மட்டும் இன்சர்ட்னு கொடுத்தீங்கன்னா அதுவே ஆட் ஆகிக்கும். அப்படியே ஆட் பண்ணிட்டு அங்கே என்ன வேணுமோ அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் இது ஃபுல்லாக எடிட் பண்ணிக்கிற முடியும், எடிட் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். சரியா? இப்போ ஹெல்த்துன்னு பார்த்தீங்கன்னா 2 ஹெல்த் இருக்குது, physical health, mental health. Physical ஹெல்த்தில் நம்ம இந்த ஆக்டிவிட்டி எல்லாம் பண்ணுறோம், அது மென்டல் ஹெல்த்துக்கும் சில வகையில் ஹெல்ப் ஆகும். ஆனால் மென்டல் ஹெல்த்துக்குன்னு மெடிடேஷன் அது போன்ற சில விஷயங்களை நீங்கள் செய்ய துவங்கலாம். இல்லை மியூசிக்கு இது மாதிரி ஏதாவது சில விஷயங்கள் செய்யலாம். அப்போ அது வந்து உங்களுக்கு மென்டல் ஹெல்த்து பெட்டர்மெண்ட்டுக்கும் கொஞ்சம் உதவும். அப்போ இதை கவனமாக வச்சுங்க. ஸோ இதை நம்ம முடிச்சாச்சு. அப்போ ரெண்டாவது முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஹெல்த் ரிலேட்டடாக அதை பார்த்தாச்சு. அப்போ ஃபஸ்ட்டே உண்மையிலேயே ஹெல்த்து தான். ஹெல்த்துக்கு தேவையானது நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அது ஃபவுண்டேஷன். அதை முடித்தோடனே அதுக்கு அடுத்து நம்ம செய்ய வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா ரிலேஷன்ஷிப். ரிலேஷன்ஷிப்பில் மெயினாக நான் வந்து பல்வேறு விஷயங்கள் இருந்தால் கூட நான் மெயினாக சொல்கிறது என்ன பார்த்தோன்னா, உங்கள் கூட உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். செல்ஃப் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, அதுக்கு நேரத்தை ஒதுக்குறீங்களா? இதுக்கு பல்வேறு ஆக்டிவிட்டி நீங்கள் செய்யலாம். அதில் ஒன்று தான் நான் சொன்னது மெடிடேஷன். அதுக்கு ஒரு 30 நிமிஷமாவது அதுக்கு தினசரி நீங்கள் ஒதுக்கலாம். 10 நிமிஷத்துல இருந்து 10 நிமிஷத்துல 30 நிமிஷம் குறைந்தபட்சம் ஒதுக்கணும். இல்லை நீங்கள் ஒரு டைரி எழுதுறதோ, இல்லை அன்றைக்கி நடந்த விஷயங்களை பற்றி திரும்ப ஒரு ரீகால் பண்ணி அதை பற்றி ஒரு ஒரு குறிப்பெடுக்கிறது, நீங்கள் டைரியே எழுதலாம், அது கூட பண்ணலாம். ஸோ இது ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அதே மாதிரி ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஸு கூட, ரிலேட்டிவ்ஸு, அது சொசைட்டியில் உங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களுக்கு நீங்கள் வந்து இங்கே ரிலேஷன்ஷிப்பை டெவலப் பண்ணுறதுக்கு இங்கே நேரத்தை கண்டிப்பாக கொடுங்க. ரொம்ப ரொம்ப அவசியம். சரியா? அதில் மிக மிக அவசியம் செல்ஃபு. ஏன்னா நிறைய பேர் அவங்கள பற்றியே ஒரு நல்ல நம்பிக்கையோடு இருந்தால் தான் அவங்க சிறப்பாக செயல்பட முடியும். அதை டெவலப் பண்ணுறதுக்கு இந்த நேரத்தை கொடுக்கணும் அப்படின்ற வேண்டுகோள் நான் வச்சுக்கிறேன். அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப இன்னொரு முக்கியமான விஷயம், ஆனால் எல்லாரும் ஹையர் ப்ரியாரிட்டி கொடுக்குறது எதுக்குன்னா எதுக்கு தான், எதுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ். இப்போ பொருளாதாரத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற விஷயத்தை நம்ம இங்கே குறிப்பெடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதாரத்துக்கு வந்து நம்ம பல்வேறு விஷயங்களை கொடுத்துருக்கோம். இன்கம் சோர்ஸ், ஒரே இன்கம் இருக்கவங்க போட்டுக்கலாம். இன்கம் டூ சோர்ஸ் அது மாதிரி வேணும்னா நீங்கள் இன்னும் காலத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து முக்கியமானது, சில பேர் வந்து சேலரி மூலமாக மட்டும்தான் வரும். அவங்க வந்து சேலரி போட்டுக்கலாம். அவங்களுடைய எக்ஸ்பென்சஸை இங்கே குறிக்கணும்னா இங்கே நீங்கள் குறிச்சிக்கொள்ளலாம். அது ஃபுட்டு, குக்கிங் ஐட்டத்துக்கு, ட்ரெஸ்ஸுக்கு, அப்புறம் எலக்ட்ரிசிட்டி, இது மாதிரி பல்வேறு விஷயங்களை நீங்கள் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி இன்னும் வேணும்னாலும் நீங்கள் மேலே போயிட்டு காலத்தை ஆட் பண்ணிட்டு சேர்த்துக்கிற முடியும். ஃபினான்ஸ் முடிஞ்சுச்சு. அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப இன்னும் கொஞ்சம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்து முன்னேறிக்கிட்டே போய்கிட்டே இருக்கணும். அது ரொம்ப அவசியம் தானே, எல்லாருமே விருப்பப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். அதை செய்வதற்கு மிகவும் உதவிகரமாக இருக்கக்கூடியது நம்ம ஸ்கில் டெவலப்மெண்ட்டு. அதேமாரி நமக்கு கொடுக்கக்கூடிய லெசர் டைம், இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் ஸ்கில்லும் டெவலப் பண்ணணும், இன்னொரு சமயம் நமக்கு ஒரு ஓய்வு நேரத்தையும் கொடுத்தாகணும். தூக்கம் வந்து அது ஒரு முக்கியமான ஓய்வு நேரம் நல்லா இருக்குது, நம்மளை மீண்டும் ஒரு நல்ல நிலைமைக்கு புத்துணர்வோடு கொண்டு வரதுக்கு உதவுது. இதை தவிர பல இடங்களுக்கு பயணம் செய்தல் அல்லது புது விஷயங்களை கற்றுக்கொள்ளுதல், இது எல்லாமே நமக்கு வந்து மிகப்பெரிய உதவிகரமாக இருக்கும். அதனால் அதுக்கடுத்து அதையும் நம்ம பார்த்துடலாம். அந்த விஷயங்கள் என்னென்ன இருக்குன்றதையும் நம்ம பார்க்கலாம். இது நீங்களே வந்து திட்டமிட்டுக்கலாம். நான் சில எடுத்துக்காட்டை இங்கே கொடுத்துருக்கேன், இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு தேவையானதை இங்கே கொடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சார், கேம்ஸ், உங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு கேம்ஸ் இங்கே ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன கேமோ அதுக்கு ஒரு நேரத்தை, அது ஒரு நாள்லையோ இல்லை ஒரு வாரத்துலையோ எப்போ வேணாலும் நீங்கள் ஒதுக்கலாம். மியூசிக் கேட்குறது இல்லை க்ரியேட் பண்ணுறது எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை கற்றுக்கிறதா இருந்தாலும் சரி, அது உங்களுடைய சக்தியை வந்து மீட்டு உருவாக்கம் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கிற மாதிரி இருக்கிறதா செய்யுங்க. எதுவும் உங்களுடைய சக்தியை அதை உறிஞ்சக்கூடிய விஷயமா இருக்கிற மாதிரி இருக்கிறத கண்டிப்பாக செஞ்சிடாதீங்க. அதனால அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யுங்க. கேம்ஸாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும். கேம்ஸ் நீங்கள் வந்து என்ன கம்ப்யூட்டர்லேயே விளாட்ற கேம் வச்சுக்கிறாதீங்க, அதுவும் உங்களுடைய பிரெயின் ஆக்டிவிட்டிக்கு உதவும். ஆனால் அதுலேயே அடிக்ட் ஆகிட்டீங்கன்னா தப்பிக்கிறது கஷ்டம். அதே மாதிரி வெளிப்புறத்தில் விளையாடக்கூடிய விளையாட்டுகளை நீங்கள் செய்யலாம். அது உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டுகள் எதை வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அதே போல் மியூசிக் கற்றுக்கிறது, இல்லை அதை வந்து வாசிக்கிறது, ரீடிங் ஹேபிட்டு, ரைட்டிங் ஹேபிட்டு, அதேமாதிரி சில பேருக்கு படம் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி உங்களுக்கு பிடித்தமான இது என்ன, இது எல்லாமே எதுக்குன்னா உங்களை நீங்களே மீண்டும் மீளுருவாக்கம் செய்து கொள்வதற்கு தான். அதில் எதையாவது நீங்கள் வந்து திட்டமிட்டு இங்கே வச்சுக்கலாம். சரியா? இது ஒரு முக்கியமான விஷயமா நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு அடுத்து இன்னும் நம்மளை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப உதவக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ட்ராவல், பயணம் செய்தல். பயணம் செய்தல் வந்து மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவும். சரி, இப்போ பார்க்கலாம் பயணம் என்ன விதமான பயணங்கள் வந்து நமக்கு மிக மிக உதவும். நீங்கள் வந்து அதை எப்படி எப்படிலாம் திட்டமிடலான்றதை நீங்கள் வந்து முன்கூட்டியே யோசிக்கணும். அதுக்காக தான் இத்தனை விஷயத்தையும் இதுக்குள்ளே ஆட் பண்ணியிருக்கு. நீங்கள் இது வரைக்கும் பிளானே பண்ணதில்லைன்னா கூட இப்போ வந்து பிளான் பண்ணுங்கள். அது சின்னதாக உங்கள் நண்பர்களை பார்க்கக்கூடியதாக இருக்கலாம், இல்லை உறவினர்கள் வீட்டுக்கு போகக்கூடியதாக இருக்கலாம், இல்லை பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வரதாக இருக்கலாம், இல்லை தேட்டருக்கு போயிட்டு இருக்கலாம். ஏதோ ஒன்று உங்கள் இடத்த விட்டு நீங்கள் வேறு இடத்துக்கு மூவ் ஆகுறீங்க, இல்லை வாக்கிங் போகிறது, வேறு வேறு ஏரியாவில் வாக்கிங் போகிறது, வேறு வேறு ஏரியாவில் ரன்னிங் போகிறது, சைக்கிளிங் போகிறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு ட்ராவல் மாதிரி தான். இது போல் பல்வேறு விஷயங்கள்ல நீங்களே பயணப்பட்டு மாதத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் தூரமான இடத்துக்கு ஒரு 100 கிலோமீட்டர் தாண்டி போகக்கூடியது அப்படி செய்யலாம். அது ப்ரியாரிட்டி. அதுக்கப்புறம் முடிச்ச அப்புறம் அதோட இது என்ன இருக்குது, அன்றைக்கி போயிட்டு வந்தப்போ உங்களோட ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, அதெல்லாம் நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ இதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா நீங்கள் வந்து ஏதோ ஒன்று செய்யணும்னு விருப்பப்படுவீங்க, ஆசை இருக்கும். அதை வந்து நீங்கள் தினசரி வந்து ஒரு நிகழ்காலத்தில் அது என்ன விஷயம் அப்படின்றத எழுதிக்கிட்டே வர்றதுக்காக கோல் ரைட்டிங் அப்படின்னு சொல்கிறோம். அதை எழுதலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் அந்த Activity Tracker டெய்லி ஆக்டிவிட்டி எழுதுறதே எனக்கு வந்து ஒரு கோல் ரைட்டிங் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இந்த கோல் ரைட்டிங்கை எழுத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும். அதை நிகழ்காலத்தில் எழுதுங்க எல்லாமே. என்னை பொறுத்தளவில் அடிப்படையில் உங்களுடைய அடித்தளமாக அமையக்கூடியது உங்களுடைய உடல் நலம், உங்களுடைய மனநலம், இதை அடிப்படையாக வச்சுங்க. அதுக்கு மேலே உறவுகள், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உறவுகள், அதன் பிறகு உங்களுடைய இரத்த பந்தங்கள், அம்மா அப்பாங்க, குழந்தைகள், அப்புறம் உங்களுடைய அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கச்சிங்க, இவங்க கூட இருக்க உறவு, அதுக்கப்புறம் அதை தாண்டி இருக்க உறவினர்கள், நண்பர்கள், அப்புறம் இந்த சமூகத்து கூட, இப்படின்னு உறவுகள்லாம் எப்படி இருக்குது. அதுக்கப்புறம் பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு, அதே மாதிரி உங்களுடைய திறன்களை வளர்த்துக் கொள்வதற்கு, இது மாதிரி உங்களுடைய கோல்லாம் இது சார்ந்து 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 எழுதுனீங்க அப்படின்னா அது நிகழ்காலத்தில் இருக்கிற மாதிரி நீங்கள் எழுதி பழகிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது மேலும் மேலும் உங்களுடைய சிந்தனையை வலுவூட்டுவதற்கும், அதை நடைமுறைக்குப்படுத்துவதற்கும், நடைமுறை ஊக்குவிப்பதற்கும், நடைமுறைப்படுத்துவதற்கு சக்தியை கொடுப்பதற்கும் பல்வேறு வகையில் கோல் ரைட்டிங் வந்து உதவும். அதனால் தினசரி இந்த ஆக்டிவிட்டி நீங்கள் எழுதுறதே ஏறக்குறைய உங்கள் கோலை ஆக்ஷன் வைஸ் அது ஒரு செயல்பாடாக எழுதுறதுக்கு தான் இந்த ஆக்டிவிட்டி ட்ராக்கரே மெயினாக உதவுது. நான் அப்படி தான் நிறையா விஷயம் என் லைஃப்பில் கடந்த பல ஆண்டுகளாக செய்ய முடிஞ்சிச்சு. ஏன்னா எழுதிடுறேன், நான் இதை தான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி எழுதுறேன். அதனால தான் அது சாத்தியமாகுது. இன்றைக்கி இந்த இதை பதிவு செய்கிறது கூட அப்படி தான் பதிவு செய்யப்படுது. அதனால் நீங்கள் நிச்சயமாக அதை பயன்படுத்துங்க. கோல் ரைட்டிங் அப்படின்றது நான் சொல்லிட்டேன். எது என்னை பொறுத்தளவில் முதல் உடல் நலம், மனநலம், இது ரெண்டு தான் முதல் கட்டம். அடுத்து உறவுகள், அதுக்கடுத்து பொருளாதாரம். அது பொருளாதாரத்தை அடைவதற்கு தேவையானது skill and knowledge and experience. அது உங்களுக்கு திறமை இருக்கணும், கல்வி மூலமாக பெற்றதாக இருக்கலாம், இல்லை நீங்கள் பயிற்சி பெற்றதாக இருக்கலாம், இல்லை உங்கள் அனுபவங்கள் மூலமாக கிடைத்ததாக இருக்கலாம், இல்லை புதிய திறன்களை வளர்த்துக் கொள்வதன் மூலமாக இருக்கலாம். இது ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் பண்ணி நீங்கள் இந்த திறனை வளர்த்துக்கொள்ளலாம். சரிதானா? இது பண்ணலாம். சரி, அடுத்து வந்து இதை எப்படி எழுதிக்கிறது அப்படின்றது அந்த அங்கே அதுக்கான சீட்டையும் நான் இங்கே காமிச்சிடுறேன். அதுலேயும் நீங்கள் பார்த்துங்க. கோல் ரைட்டிங்க்கு இங்கே இருக்குது. நீங்கள் தினசரி உங்களுடைய கோல் ரைட்டிங் நீங்கள் கொடுத்துட்டே போகலாம். நான் சொன்னது சஸ்டைனபிள் லைஃப் கோல்ஸ், அதுதான் வந்து நீங்கள் பார்க்கணும். உங்களுடைய ஏதாவது ஒரு ஏரியா மட்டும் நீங்கள் பயங்கரமாக ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு மட்டும் செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. எல்லா பகுதிக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும் அப்படின்ற வேண்டுகோளை நான் வச்சுக்கிறேன். அதனால தான் நம்மளுடைய இங்கே பார்த்தீங்கன்னா Activity Tracker எல்லாமே இருக்குது. ஸோ எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் இன்னொன்று, லேர்னிங் லிஸ்ட்டு தனியாக இப்போது ஆட் பண்ணியிருக்கேன் நான், அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ஏதாவது ஒரு விஷயம் புதுசாக கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதை எப்போ அந்த கற்றுக்கணுன்ற விஷயத்தை எப்போ கண்டுபிடிச்சிங்கன்றதை இங்கே எழுதிங்க. அதுக்கப்புறம் என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க, எப்போ கம்ப்ளீட் பண்ணீங்க, அதோடைய ஸ்டேட்டஸ் எப்போ என்ன இருக்குது அதை இங்கே எழுதிக்கலாம். அதேமாதிரி அது நீங்கள் தனியாக எப்படி வேணாலும் கற்றுக்கலாம். ரிசோர்ஸ் ஆன்லைனில் கற்றுக்கலாம், இல்லை யாராவது ஒருத்தர்ட்ட தனியாக கற்றுக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அது மெயின் டாபிக் என்ன அது சம்மந்தமாக அப்படின்னா இப்போ எக்ஸாக்டாக அதுக்குள்ளே என்ன கற்றுக்குறீங்க அப்படின்றதையும் போடலாம். அதுக்கு ஏதாவது லிங்க் இருக்குனாலும் நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா ஃப்யூச்சருக்கு அது உதவும் அப்படின்றதுனால இங்கே போட்டு வச்சுக்கலாம். வேறு ஏதாவது உங்களோட குறிப்புகள் எங்கே ஆட் பண்ணாலும் நீங்கள் இங்கே இன்னொரு காலத்தை ஆட் பண்ணி அதில் குறிப்புகள் எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு சில வாரங்கள் சில மாதங்கள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். சின்ன சின்ன விஷயமா இருக்கலாம். ஒரு 30 நிமிஷம் 1 மணி நேரம் அப்படின்னு நீங்கள் சின்ன சின்னதாக கற்றுக்கிட்டே வந்தால் கூட நீங்கள் கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் மிக நிறையா விஷயங்களை கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நீங்கள் செய்ய முடியும். இப்போ இந்த காணொலியை நீங்கள் பார்க்குறீங்க, இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு இதில் கற்றுக்குறீங்க. அதுக்கப்புறம் இந்த எக்ஸலில் நீங்கள் எடுத்து பயன்படுத்த போகிறீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் மாற்றணும்னா மாற்றிக்கிற போகிறீங்க. மிக அருமையான எளிமையான விஷயம் தானே, அது மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இதில் ஃபைனலாக நம்ம கான்டாக்ட் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இது கிளிக் பண்ணிங்கன்னா ஹோம் போயிடும். நான் முன்னாடியே சொன்னேன், ஒரு வேளை உங்ககிட்ட எக்ஸல் இல்லை அப்படின்ற பட்சத்தில் இதே இதை அப்படியே நீங்கள் கூகுள் சீட் அப்படின்னு இருக்குது, கூகுள் அக்கௌண்ட், கூகுள் ஐடி இருந்ததுன்னா உங்ககிட்ட ஜிமெயில் ஐடி இருந்ததுன்னா அதில் போய்ட்டு கூகுள் சீட்னு சர்ச் பண்ணிங்கன்னா அது ஃப்ரீ தான். அதில் போய்ட்டு நீங்கள் பயன்படுத்திக்கிற முடியும். அதனால் உதவும். இதை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறந்து அமைவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் நம்ம தொடர்பு கொள்ளக்கூடிய நம்மளோட இணையம் பக்கத்தில் போயிட்டு தொடர்பு கொள்ளலாம். இந்த ஆண்டு மிக முக்கியமாக உங்களுக்கு, உங்கள் குடும்பத்தினருக்கு, அதோடு இல்லாமல் சமூகத்திற்கும் ஒரு பெரிய பங்களிப்பு செய்யக்கூடியதாக இருக்கட்டும்னு நினைக்கிறேன். அதுக்காகத்தான் நம்ம இப்படியே குறிப்பிட்டிருக்கோம், 2024 for you, 25 for you and your family and family the people அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இது காரணம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் சமூக பங்களிப்புலையும் எல்லாரும் இருக்கணும். அது என்ன விஷயமா இருக்கலாம், சின்னதாக கூட இருக்கலாம். உங்கள் குடும்பம், உங்களுக்கு தெரிஞ்சதை உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதா இருக்கட்டும், அதையும் தாண்டி எது வேணாலும் இருக்கலாம். நீங்கள் செய்யுங்க, இது எல்லாமே நல்லபடியாக வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதை செய்து முடிங்க. வேறு ஏதேனும் எப்போதும் உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் நம்மளோட இணைய பக்கத்தில் இருந்து நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். நான் என்னாலான பங்களிப்பை உங்களுக்கு தொடர்ந்து செய்வேன்ற நம்புகிறேன். அதுக்காக என்னுடைய தொடர்ந்த பயணம் இருந்துகிட்டே இருக்குது. தொடர்ந்து சந்திப்போம். இன்னொரு மிக முக்கியமான தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.